ஓம் செல்வ கணபதியே சரணம். கும்ப ராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்ப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகி ஆறு நாட்கள் ஆகிறது. சுகஸ்தானத்தில் குரு பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், ராசியில் சனி, ஜென்ம சனி, ஏழரை சனியின் உச்சம். கும்பராசி நேயர்கள் தயவு செய்து மிக மிக கவனமாக இருங்கள். வாழ்க்கையில் வாகனங்கள் ஓட்டுவதில் நிதானம் இருங்கள். பணி செய்யும் இடத்தில் உங்களுக்கு உயரதிகாரிகள் அல்லது உங்கள் கீழே பணி செய்யும் சக பணியாளர்கள் யாரிடமும் யாரிடத்திலும் எந்தவித வாக்குவாதங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். சனி ஜென்ம சனி சிக்கலை வர வைத்துவிடும். உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி ஏழைகளுக்கு, அதாவது வறுமையில் வாடும் ஏழைகளுக்கு அரிசி மூன்று கிலோ அரிசி, ஒரு ஐம்பது ரூபாய் காய்கறிகள், ஒரு நூறு ரூபாய் அதை வந்து இல்லாதப்பட்ட ஏழைக்கு கொடுத்தீங்கன்னா அது தோஷம் நீங்கும். சனி பகவானை வழிபட்டதற்கு சமம். இது இதே பதிவை நான் இதற்கு முன்பு ஒரு பதிவில் போட்டேன். அதில் வந்து நாங்களே அப்படி தான் இருக்கோம் அப்படின்னாங்க. இது வந்து வறுமையில் வாடுபவர்களுக்கு அதை செய்ய சொல்லவில்லை. எது அதாவது ஒரு ஒரு ரூபாய்க்கு கொடுத்து நீங்கள் எதை வாங்கி கொடுத்தாலும் அல்லது ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தா கூட உங்களுக்கு வந்து அது புண்ணியம்தான். அதனால் நீங்கள் ஆயிரம் ரூபா செய்யணும், பத்தாயிரம் ரூபா செய்யணும்லாம் கிடையாது. உங்களுக்கு அதாவது ஏழை வயிறு வயிறு பசியில் இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதன் மூலமாக சனி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்து இரண்டாம் இடத்தில் செவ்வாய், சந்திரன், புதன், ராகு. ஒரு சிலர்களுக்கு சிம்ம கும்ப கும்பராசிகளுக்கு தனவரவு சிறப்பாக இருக்கும். காரணம் ராகு பகவான், செல்வத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான். ராகு பகவான் நன்மையும் செய்வார், அல்லது தவறான பழக்க வழக்கங்கள், இன்லீகல் கான்டாக்ட்ஸை கொடுத்து பலருடைய வாழ்க்கையை ரொம்ப நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள், தேவையில்லாதவற்றை அகற்றிவிடுங்கள். நல்ல நண்பர்களை நீங்கள் வைத்து கொண்டால் நன்மை உண்டாகும். செவ்வாய் ஜீவனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று உள்ளார். தந்தை மூலமாக தனவரவுகள், அரசாங்க வேலை போன்ற அரசாங்கத்தின் மூலமாக சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் அவைகள் எல்லாம் நடக்கும். அரசியலில் இருந்தாலும் பதவி உயர்வு, சம் அதாவது பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்படும்.
சுக்கிரன் சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில். இது கேது வந்து எட்டில் மறைந்து உள்ளார். குருவின் பார்வை பெறுகிறார் கேது பகவான். கும்பராசிக்கு எட்டு பத்து பனிரெண்டு பார்வைகள் மிக மிக முக்கியம். விரயஸ்தானத்தின் மீது குரு குருவின் பார்வை விழுவதால் கும்பராசினர்களுக்கு திருமண செலவுகள் அல்லது வீடு கட்ட, நிலம் வாங்க அந்த நிலையில் இருப்பவர்கள், வீடு கட்ட வீடு வாங்க போன்ற நிலையில் இருப்பவர்கள் அந்த அதை நீங்கள் தெளி கடன் வாங்கி தாராளமாக செய்யலாம். அடுத்து ஜீவனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை நிறைய நன்மைகள் உண்டாகும். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் தசையில் பயணிப்பீர்கள், பயணி பிறந்திருப்பீர்கள். அடுத்து சதயம் நட்சத்திரம் ராகு தசையில் பிறந்திருப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரம் குரு தசையில் பிறந்திருப்பீர்கள். இந்த மூன்று தசையில் அதை பிறந்து பிறந்திருக்கும் கும்பராசிகளுக்கு சனி ரொம்ப ரொம்ப உங்கள் ராசிக்கு அதிபதி. எந்த பாதகம் செய்யாமல் இருக்க பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது நல்லது. அண்ணனுக்கு ஒரு வணக்கம்.
ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. கும்பராசிக்கான பதிவில் இந்த கும்பராசியும் மகர ராசியும் சனியின் ஆட்சி வீடாக திகழ்கிறது. ஆகையினால இந்த கும்பராசினியர்களுக்கு ஏழரை நாட்டு சனி அவர்களுக்கு சொந்த வீட்டில் சனி இருப்பதால் இவங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி மற்றபடி எதுவும் செய்யாதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து சார்?
சனி பகவான் நீதிமான். அவர் வந்து எந்த ராசியாக இருந்தாலும் கும்ப ராசி, மகர ராசி இந்த இரு ராசிகளுக்கு அதிபதி சனி பகவான். சனி தசை நடந்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த தசை எந்த எந்த ராசியாக இருந்தாலும் சனி பகவான் நிச்சயம் அவருடைய கர்ம பலன்களை கொடுப்பார். கெடுதல்களை மட்டும் செய்பவர் சனி அல்ல. நிறைய நன்மைகளையும் நிறைய செல்வங்களையும் நிறைய புகழ் புகழையும் வாங்கி கொடுக்கக்கூடிய தெய்வம். ஒருவருக்கு பாராட்டுகள் கிடைக்கிறது என்றால் சனி பகவானின் அனுகிரகம் இருக்க வேண்டும். சனி பகவான் நிறைய நன்மைகள் உன் செய்யக்கூடியவர். இருந்தாலும் ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் கர்ம பலன்கள் வரும். அவர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் தான் அவர்கள் அவர்களுக்கு எந்த தசை நடக்கிறதோ அந்த தசையில் புகுந்து புகுந்து கொண்டு என்ன நல்லது நல்லது செய்திருந்தால் கும்பராசினியர்கள் நிறைய பேர்கள் நிறைய செல்வத்தோடு சிறப்பாக இருப்பார்கள். பாதிப்புகள் இருந்தால் கர்மாவை நீங்கள் கழித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இதுக்கு பரிகாரம் சனீஸ்வர பகவான், ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை நிச்சயம் சனி தோஷத்தை குறைக்கும். அடுத்து விழிப்புடன் செயல்படுங்கள். சனி பகவான் ஏர் ஜென்ம சனி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம் ஜென்ம சனி. ஆகையால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ரூபத்தில் எந்த வடிவத்தில் குடும்பத்திலோ அல்லது நீண்ட காலம் பால்ய சிநேகிதராக இருந்து ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்து அதுக்குள்ளே பிரச்சனை வரலாம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் பிரச்சனை வரலாம். எந்த இடத்துல கேப்பு நீங்கள் தவறு செய்யும் பட்சத்தில் அங்கே உள்ளே புகுந்து சனி சனீஸ்வர பகவான் தனது லீலையை செய்வார். அதனால் ரொம்ப விழிப்புடன் இருங்கள். அடுத்து, ஒருவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவர்களுக்கு மனநிலை நன்றாக இருக்க வேண்டும். மனநிலை நன்றாக இருந்தால் தெளிவான சிந்தனைகள், தெளிவான செயல்கள், அவர்களுடைய செயல்பாட்டுகள் அனைத்தும் அவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவும். அதன் பிறகு உடல்நிலை நன்றாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொண்டு வளர்ச்சி பாதை நோக்கி செல்ல முடியும். அடுத்து சூழ்நிலை, அதுதான் வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, லாப லாபகுரு, அவனுக்கு யோகமான தசப்பா அப்படின்னுவாங்க. அவனுக்கு சுக்கிர தசை அடிக்கடி அடிக்குதுப்பான்னுவாங்க, அவனுக்கு கொட்டுது பணம்னுவாங்க. இதெல்லாம் வந்து உண்டாகும். ராகு இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் பணம் கொட்டும். இப்போ இந்த மூன்றும் மனநிலை, உடல்நிலை, சூழ்நிலை, இந்த மூன்றும் ஒருவருக்கு அமைந்து விட்டால் அவர்கள் வெற்றியை பெறுவார்கள். இந்த நேரம் உங்கள் மனநிலையை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை, உடல்நிலையை ரொம்ப, அதாவது உடற்பயிற்சி, யோகா போன்ற பயிற்சிகளை செய்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். சூழ்நிலையை உங்களை சுற்றி கெட்டவர்களை சேர்த்து கொள்ளாதீர்கள். கெட்டவர்களுடன் பயணம் செய்யாதீர்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு யாராவது ஒரு ரூபத்தில் யார் வீட்டு பிரச்சனையிலையும் நீங்கள் தலையிடாதீங்க. கும்பராசியாக இருந்தாலும் கும்ப லக்னமாக இருந்தாலும் அடுத்தவர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுவது, அடுத்தவர்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் தலையிடுவது, அடுத்தவர்களை பற்றி கேலித்தனம், அவர்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் என்பது அதை பார்த்து ஆனந்தப்படுவதும் தோஷம்தான். ஒருவர் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், வேதனையில் வெந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் அவர்கள் அவர்கள் பார்வையில் நாம் படாமல் இருப்பது நல்லது. முடிந்தால் உதவி செய்தால் புண்ணியம். ஆனால் ஏளனமாக சிரித்தால் அதுவும் தோஷம். அதனால கும்பராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சுக்கிர பகவானை வழிபடுங்கள். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி. அதாவது தொழில், வியாபாரம், நீங்க எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறைக்கு அதிபதி. அவரே சுகங்களை கொடுக்கக்கூடிய பகவான் சுக்கிர பகவான். கணவன் மனைவி என்ற இரு கிரகங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகையால் சுக்கிர பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். சனீஸ்வர பகவானுக்கும் சுக்கிரனு சுக்கிரனும் பித்திருக்காரர்கள். சுக்கிர பகவானை வழிபட்டால் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், வேலை நமக்கு அன்றாடம் தொடர்ச்சியாக எந்தெந்த எதெல்லாம் இழந்தோமோ அதெல்லாம் நம்ம மீண்டும் பெறலாம். அடுத்த கேள்வி அண்ணா.
கும்பராசி நேயர்களுக்கு ஒரு கும்ப லக்னம் ஒரு கும்பராசின்னா அந்த கும்பராசிலேயே லக்னத்திலேயே ராகு ஏழுல கேது. இது ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பராசியில் பிறக்கிறவங்க சதய நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம் கும்பத்தில் இருக்குங்க. ஏழாம் இடமான சிம்மத்தில் மக நட்சத்திரம் கேதுடைய நட்சத்திரம் இருக்குங்க. இந்த கும்பத்தில் ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல கேது இருக்கும். இது ரெண்டும் சொந்த நட்சத்திரத்தில் இருந்து இது கும்பராசி கும்ப லக்னமாக இருந்தால் அவருடைய மனநிலை எப்படி இருக்குங்க?
உங் உங்களுடைய லக்னத்தில் அல்லது ராசியிலோ ராகு இருந்தால் உங்களுடைய சிந்தனைகள் பிரகாசமாக இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். கற்பனை வளம் அதிகம் கொண்டவர்கள், அனைத்திற்கும் ஆசைப்படுபவர்கள், லக்ஸரியாக வாழ விரும்புவீங்க. ராகு இருந்தால் வெளிநாட்டு நண்பர்களோடு அல்லது வேற்று மொழி பேசுபவர்கள் துணை இருப்பார்கள். அடுத்து ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் திருமண வாழ்க்கையில் மூலமாக மனைவியோ கணவனோ அவர்கள் மூலம் பாம்பு போல கொத்துவாங்க. இது ரெண்டு இது இது கொத்தாமல் இருக்கிறதுக்கு ராகுவும் நன்மை செய்ய வேண்டும், கேதுவும் நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஒரு முறை திருக்காளஹஸ்தி சென்று வாருங்கள். அல்லது திருப்பாம்பன்புரம் திருப்பாம்பன்புரம் கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் போன்று போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அல்லது உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகம் இருக்கக்கூடிய கோயில், சிவபெருமான் அம்மன் கோயில், முருகப்பெருமான் கோயிலில் ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது. இரண்டாம் வீட்டில் ராகு இருந்தாலோ ஜென்மத்தில் ராகு இருந்தாலோ துர்கை அம்மனை வழிபடுவது காரிய சித்தி உண்டாகும். எதிரிகள் துவம்சம் ஆவார்கள், எதிர்ப்புகளே இருக்காது. ராகு ராகு இரண்டாம் வீட்டிலோ லக்னத்திலோ இருந்து துர்கை அம்மனை மனமாற வழிபட்டால் ராகுவிற்கு ஓம் நாகத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதியாத், ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள், யோகம் உண்டாகும்.
அடுத்து இந்த குரு பயிற்சி இந்த ராகு நம்ம கும்பத்துக்கு நான்காம் இடமா வருதுங்க. அது வந்து எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த இரு பார்வையில் இருக்குது. மூன்று பார்வையில் இது விரயஸ்தானத்தை ஒரு பார்வை பார்க்குதுங்க. அதே நேரத்தில் ஜீவனம் கர்மம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையும் இது பார்க்குது, அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குது. இது மூன்று பார்வைகள் இந்த கும்பராசி நேயர்களுக்கு என்னென்ன ஒரு நல்லவை தீயவை அது மாதிரி பலன்கள்.
ஜென்மசனி நேரம் சரியில்லை, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக ஓடும். இந்த சமயத்தில் கணவன் மனைவி உறவில் மிக கவனமாக இருங்கள்.
வார்த்தைகளை தேவையில்லாமல் விட்டுவிட்டு பிரிவுகளை தேடிக்கொள்ளாதீர்கள். ரொம்ப நான் இப்படி நான் அப்படி அப்படின்றதெல்லாம் விட்டுடுங்க. நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, விட்டுட்டு அப்படியே அரவணைத்து எல்லாத்தையும் அனுசரித்து சென்றால் நன்மை உண்டாகும். ஒரு குடும்பம் பலமாக இருந்தால், கணவன் மனைவி உறவு பலமாக இருந்தால், தன் பிள்ளைகள் தன் பேச்சை கேட்டால் அவர்களை விட ஒரு பாக்கியசாலி யாரும் இருக்க முடியாது. அப்போ எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீங்க ஒரு டீமா உட்கார்ந்து பேசி எந்த கஷ்டத்தையும் நம்ம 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 வந்து உடைத்தெறிந்து அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம், வெற்றி பாதை அடையலாம். அதனால வீட்டில் வந்து எந்த யார் மூலியமாக சதி செய்யும் சதி செய்வார்கள். கும்பராசிக்கு யார் மூலம் சதி சதி செயல் வரும் என்பது தெரியாது. ஆகையால் கவனமாக இருங்கள். சனீஸ்வர பகவான் நேர்மையானவர், நீதிமான். அதாவது ஒரு புனிதமான கடவுள் எது என்றால் சனீஸ்வர பகவான் தான். அந்த கடவுளை, அதாவது நவகிரகங்களில் வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டார். மற்றவர்கள் வந்து அவங்கவுங்களுடைய செயல்களை செய்து கொண்டே போவார்கள். ஆனால் சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒருவரை தூக்கிவிட வேண்டும் என்றால் உச்சத்திற்கு சென்று விடுவார்கள். புகழ்பெற்றவர்கள், பணம் கோடி கோடியாக இருக்கவங்க எல்லாமே சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் இல்லாமல் வரவே முடியாது. நீங்க சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. கும்பராசினியர்கள் அதிகமாக வழிபட வேண்டிய தெய்வம் தன லாபாதிபதி குரு பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் சுகங்களை கொடுப்பார். கார் இல்லையா ஆடம்பர பொருட்களை வாங்க சுகங்களை கொடுப்பார். ஆனால் அதிகம் கடன் வாங்கி விடார் விடாதீர்கள், அது உயிரை வாங்கிவிடும். கடன் யமனை விட கொடியவன் கடன். அதனால கடன் வாங்காதீங்க, நல்லாவே இருக்கும். தைரியமா இருங்க, பிளான் போட்டு செய்யுங்க. நம்ம ஃபேமிலி இப்படி இருக்கணும், நம்ம குடும்பம் இப்படி இருக்கணும். சில சமயம் அதுவாக நடக்கும், அதெல்லாம் நம்ம தடுக்க முடியாது. அதுதான் கிரகங்கள் செய்கிற விஷயம். இருந்தாலும் பார்த்து சுதாரணம், அதாவது ரொம்ப சூதானமாக இருந்துக்கிறது நல்லது. கும்பராசினியர்களுக்கு யார் ரூபத்தில் வரும் சதி செயல் என்று சொல்ல முடியாது. ஆகையால் யார் யாருக்கிடம் நீங்கள் பழகுகிறீர்களோ அவங்ககிட்ட வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, நல்லதாக நடக்கும். குரு ஜீவனஸ்தானத்தின் மீது பார்ப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அடுத்து விருச்சிக ராசியின் மீது குரு பார்வை. விருச்சிக ராசி நேயர்களால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தால், கணவனாகவோ மனைவியாக இருந்தால் நன்மைகள் உண்டாகும். மகர ராசி நேயர்கள் எதிரும் புதிருமாக நீங்கள் இருந்தாலும் குருவின் பார்வை மகர ராசியின் மீது பதிவதால் அவர்கள் மனம் மாறி உங்களோடு ஒன்றோடு இணைந்து செயல்படுவார்கள், வெற்றியை கொடுப்பார்கள். கன்னி ராசி நேயர்கள் எட்டுக்குடையவன் கும்பத்துக்கும் கன்னிக்கும் ஆகவே ஆகாது. எட்டுக்குடையவன் சஷ்டாங்கம் என்று சொல்வார்கள். அதனால் அந்த அப் அவங்க கூட இப்போ வந்து உங்கள் கூட உங்கள் வீட்டில் பேரனாகவோ பிள்ளையாகவோ இருந்தால் அவர்களுக்கு நன்மை நடக்கும். அவர்கள் மீது கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அந்த கவலைகள் நீங்கும். கும்பராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் சனீஸ்வர பகவான் அருளாலும் உங்கள் ராசிக்கு தனாதிபதி லாபாதிபதி குரு பகவான் அருளாலும் கிடைக்கட்டும். குரு பகவானை தொடர்ந்து வழிபடுங்கள். வாழ்நாள் முழுவதும் கும்பராசினியர்கள் குரு பகவானை வழிபடுவதும், அடுத்து முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது. எதிரிகள் சூனியம் யாராவது செய்திருந்தால், கெட்டது உங்களுக்கு யாராவது நினைத்தாலோ செய்தாலோ அவையெல்லாம் தவிடுபொடியாகும். முருகப்பெருமானை வழிபடுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கும்பராசினியர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். வணக்கம், வணக்கம்.
கும்பராசி நேயர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க சென்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
சும்மா இவர் என்னையே கேள்வி கேட்டுங்கிறார். இப்போ நான் அவர் ஒரு கேள்வி கேட்கிறேன். கும்பராசிக்கு எப்படிங்க இருக்கப்போ ஜென்ம சனி போயின்னு இருக்கு.
கும்பராசிக்கு ஜென்ம சனி போயின்னு இருக்கு. ஜென்ம சனினால அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு துன்பம், அந்த பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்தை குரு பார்வை இருக்கிறாரு, நான்காம் இடத்துல குரு அமர்ந்திருக்காரு.
ஆ
அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துறத மாதிரி வாழ்க்கை ஓடுன்னு நினைக்கிறேங்க.
சரி, நன்றி
ஏதோ நீங்கள் சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அனைத்து நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம், வணக்கம்.